ஏ வாங்க பரமசிவம். ஏ இன்னைக்கு தக்காளி 100 ரூபா, வெங்காயம் 60 ரூபா. லிஸ்ட்ல இருக்கு, விலைய பாருங்க, அப்புறமா பொருளை கேளுங்க. என்ன மாரிமுத்து இப்படி ஏத்துற? நம்ம அரசாங்கம் விலையில்லான்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்களே.
விலையில்லா பொருள் இல்லடா பரமசிவம், விலை ஏறாத பொருள் எதுவுமே இல்ல. 2021ல 20 ரூபாய்க்கு வித்த வெங்காயம் இப்போ 60 ரூபா. எதிர்கட்சி தலைவர் கொடுத்த லிஸ்ட்ல இருக்கிற மாதிரி இவனுங்க வாங்கின பொறுப்பற்ற கடன் தான் இந்த விலைவாசிக்கு காரணம்.
ஏன் அவரு கரெக்டா சொல்லுதாவுல ராமசாமினே. ஏ பெட்ரோலு 100 ரூபாயை தாண்டிடுச்சு, டீசல் விலையால லாரி வாடகை 20% ஏறிடுச்சு. இதனால ஒரு சாதாரண குடும்பத்துக்கு மாசம் 700 ரூபாய்க்கு பெட்ரோலுக்கும் 1500 ரூபாய்க்கு காய்கறிக்கும் எக்ஸ்ட்ரா செலவாகுதுல. பெஞ்சில் உட்காந்து பேசுறவாளுக்கு தெரியாது, பைய எடுத்துட்டு வரவனுக்கு தான் தெரியும்.
என்னது 700 ரூபா பெட்ரோலா, 1500 ரூபா காய்கறியா? என் வீட்டு பட்ஜெட்ல ஓட்ட விழுந்ததுக்கு இந்த கடன் மாடல் தான் காரணமா? யோ பரமசிவம், உன் கட்சி கொடியை இங்க கொண்டு வராத, அப்புறம் நான் வேற மாதிரி ஆகிடுவேன்.
அண்ணே, பால் விலைய குறைச்சோமே, அதை சொல்லுங்க.
<laughs> குறைச்சிங்களா? 500 மில்லி பாக்கெட்டை 450 மில்லியா மாத்திட்டு விலையை ஏத்துனதுதான் உங்க சாதனையா? ஆவின் பால்ல வருஷத்துக்கு 1000 அபேஸ் பண்றீங்க. கொள்முதல் விலையை ஏத்துறோம்னு சொல்லி நுகர்வோர் தலையில மிளகா அரைக்கிறீங்க.
ஐயோ அண்ணாச்சி, மெல்ல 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 கொதிக்காதீங்க. ஏ கடையில கண்ணாடி இருக்குல்ல. ஆனா நீங்க சொல்றது சரிதான். ஏ அரிசி பருப்பு இது எல்லாத்துடைய விலையும் ரெட்டிப்பாயிருச்சுல. ஏழைகளோட சேமிப்பு இப்போ பூஜ்ஜியம்.
பூஜ்ஜியமா? இவனுங்க வாங்கின கடன் கோடி கணக்குல ஏறுது. மக்கள் கையில இருக்கிற காசு பூஜ்ஜியமா? இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் பொருளாதாரமா?
அண்ணே, மின்சாரத்துல நாம தானே பெஸ்ட்.
பெஸ்டா? 1000 கட்டினவன் இப்போ 1300 கட்டுறான். 200 யூனிட் பயன்படுத்தினா கூட 20% உயர்வா? விளக்க மட்டும் போட்டுட்டு உக்காந்தா வருஷத்துக்கு 3000 தண்டம் கட்டுறோம். இதுல மின் தடையால வேற மொட்டை மாடியில படுக்க வேண்டியதா இருக்கு.
ஐயோ, ராமசாமி அண்ணே ஹல்கா மாறிட்டாரு. யோ பரமசிவம், ஓடிடு, இவரு சும்மா இருக்க மாட்டாரு, ஓடு ஓடு.
தேசிய சராசரி 4.85% பணவீக்கம்னா தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் 5.7%? ஏன்னா இங்க இருக்கிறது கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் சிண்டிகேட். ஒரு நடுத்தர குடும்பம் மாசம் 10,000 ரூபாய் வாங்கும் திறனை இழந்து நிக்குது. மக்களோட ரத்தத்தை வரியா உறிஞ்சி அதை வச்சு வெளிநாட்டுல சொத்து சேர்க்கிறீங்களாடா? சொத்து வரி 125% உயர்வு எதுக்கு?
உங்க கஜானாவை நிரப்பவா?
அண்ணே, அது வந்து கடன் கட்டத்தான்.
கடன் கட்டுறதுக்கு மக்களை கடனாளி ஆக்குவீங்களாடா? என் கோபத்துக்கு முன்னாடி உங்க ஸ்டிக்கர் அரசியல் நிக்காதடா. 2026ல மக்கள் கொடுக்க போற ஒரு ஓட்டு, அது சும்மா ஓட்டு இல்ல, உங்க ஊழல் சாம்ராஜ்யத்தை இடிக்க போற மெகா ஸ்மாஷ். காய்கறி விலையில ஆரம்பிச்சு கரண்ட் பில் வரைக்கும் நீங்க செஞ்ச அநியாயத்துக்கு பலன் அனுபவிப்பீங்க. Hulk smash.